நாம் இந்த காணொளியில் காணவிருப்பது தகவுகளின் உந்துணர்வு கணக்கை பற்றியதுதான். அதாவது ஒரு நிகழ்வில் எதுவெல்லாம் நடக்கக்கூடும் என்பதை முன்கூட்டியே யூகிப்பது பற்றியதுதான். நாம் இங்கே ஒரு பழைய உதாரணத்தையே மீண்டும் எடுத்துக்கொள்வோம். 6 பக்கமுடைய தாயக்கட்டையை உருட்டுவதாக எடுத்துக்கொள்வோம். இதில் எத்தனை தகவுகள் உள்ளன? 1, 2, 3, 4, 5 மற்றும் 6. 6 தகவுகள் உள்ளன. அடுத்து இங்கு மற்றொரு கேள்வி எழுகிறது. அதாவது தாயக்கட்டையை உருட்டுகிற பொழுது எண்ணிக்கை 2 அல்லது அதற்கும் கீழான எண்ணிக்கை வருவதற்கு ஏதேனும் வாய்ப்புகள் உள்ளதா? இந்த கேள்விக்குரிய விடை என்னவாக இருக்கும்? நமக்கு தெரியாது. 6 எண்ணிக்கை நிகழும் தகவு இருக்கிறது. குறைந்தபட்சமாக 2 எண்ணிக்கை நிகழ்வதற்குரிய சாத்தியமும் உண்டு. அப்படி என்றால் நமது தாய உருட்டலில் 1 அல்லது 2 நமக்கு கிடைக்க வேண்டும். ஆகையால் 6 நிகழ்தகவு வாய்ப்பில் நமக்கு வேண்டிய 2 வாய்ப்புகளேனும் நிறைவேறும். நமது சாத்தியக்கூறை பின்ன அளவில் குறிப்பது என்றால் 2/6 என்று குறிக்கலாம். 2/6 சமமான சுருக்கிய பின்ன வடிவம் 1/3. நமக்குரிய நிகழ்தகவு 1/3 என்றும் எழுதலாம். நாம் தேர்வு செய்ய போவது எந்த முறையாகவும் இருக்கலாம். ஆனால் இங்கே மற்றொரு கேள்வியை எழுப்பி பார்க்க வேண்டியுள்ளது. 3 அல்லது அதற்கு கூடுதலான எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு சாத்தியப்பாடுகள் என்ன? இதற்கு பதில் என்னவென்றால் எண் 3 கிடைப்பதற்கு 6 சாத்தியப்பாடுகளும் இருக்கலாம். எத்தனை உருட்டல்களில் 3 அல்லது அதற்கு கூடுதலான எண்ணை பெற இயலும்? 1, 2, 3, 4 உருட்டல்களில் எண் 3, 4, 5 அல்லது 6. 6இல் 4 நிகழ்தகவுகளுக்கு வாய்ப்புள்ளது. இதை சமபின்னமாக்கி எழுதினால் 2/3. எதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது? 2ற்கு சமமான எண்ணிக்கையிலா அல்லது அதற்கும் குறைவான எண்ணிக்கையிலா அல்லது 3ற்கு சமமான அல்லது அதற்கும் அதிகமான எண்ணிக்கையிலா? எந்த எண்ணிற்கு என்பதை இங்கே பார்க்கலாம். 3ற்கு சமமான அல்லது அதற்கும் அதிகமான எண்ணின் நிகழ்தகவு 2/3. அதே சமயத்தில் 2ற்கு சமமான அல்லது அதற்கு குறைவான எண்ணின் நிகழ்தகவு 1/3. ஆகவே 2/3 தான் பெரியது. இந்த நிகழ்தகவு தான் அதிகம். வேறு வழியிலும் இதை யோசிக்கலாம். உருளுதலில் 2ற்கு சமமான அல்லது அதற்கு கீழ் உள்ள எண்ணை விட 3க்கு சமமான அல்லது அதற்கு மேற்பட்ட எண்ணிற்கு வாய்ப்புகள் அதிகம். அது மட்டுமல்லாமல் 1/3 விட 2 பங்கு கூடுதல் வாய்ப்பான 2/3 எதிர்பார்க்கலாம்.
நாம் குறிப்பிடும் 2/3 பெற 2 முறை உருட்டுவதை விட 3க்கு சமமான அல்லது 3ற்கு மேலான முறையில் நிகழ்தகவு 2 மடங்கு அதிகரிக்கிறது. அது எப்படி என்பதை இங்கு பார்க்கலாம். 6இல் 2ற்கு மாறாக 4 முறை உருட்டலில் 2 மடங்கு கூடுதல் வாய்ப்புகள் உள்ளன. இங்கு 4ற்கு எதிராக 2 உள்ளது. நாம் என்ன கூறுகிறோம் என்றால், நிகழ்தகவு அதிக எண்ணாக இருந்தால் அதனை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். 2 மடங்கு எப்படி சாத்தியம் என்றால், எண் 2 மடங்காக இருந்தால் வாய்ப்புகளும் இரட்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகள் எந்த அளவிற்கு இருக்கும்? ஒரு நிகழ்தகவு எந்த அளவுக்கு கீழே செல்லுமோ அதே அளவுக்கு மேலேயும் போகும். இப்போது முதல் கேள்வியை பார்ப்போம். நிகழ்தகவு எந்த அளவிற்கு கீழே போகும்? எந்த அளவிற்கு குறைந்த நிலையை நம்மால் யூகிக்க முடியும்? அதற்கு ஒரு சோதனையை செய்து பார்த்து விடுவோம். நமக்கு 7 நிகழ்தகவு அளிக்கப்பட்டிருப்பதாக வைத்துக் கொள்வோம். சிறிது நேரம் காணொலியை நிறுத்திவிட்டு நீங்களாகவே கூட கணக்கிட்டு பார்க்கலாம். நமக்கு 6 வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. உருட்டலில் 7னை பெறுவதற்கு எத்தனை வாய்ப்புகள் உள்ளன? எதுவுமே இல்லை. ஏனெனில் 7 கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆகவே 6இல் 7னை பெறுவதற்கு எந்த நிகழ்தகவும் இல்லை. இதன் நிகழ்தகவு சுழியன் என்றுதான் கூற வேண்டும். நிகழ்தகவு சுழியன் என்ற நிலையில் இருந்தால் சாத்தியமே இல்லை என்றுதானே அர்த்தம். நிகழ்தகவு நிச்சயமாக சுழியன் என்றால் ஒருபோதும் சாத்தியமாகாது. நிகழ்தகவிற்கு சாத்தியமில்லை என்று உறுதிப்படுத்தி விட்டோம். இப்பொழுது அதிகப்படியான நிகழ்தகவு எது என்று பார்ப்போம். நிகழ்தகவு எந்த அளவிற்கு அதிகபட்ச சாத்தியத்தை கொண்டிருக்கும்? அதை இங்கே பார்ப்போம். உருட்டலில் நிகழ்தகவு 1இலிருந்து 6 வரை எந்த எண்ணாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த எல்லைக்குள் 6க்கு சமமான வாய்ப்புகள் நமக்கு இருப்பதாக வைத்துக் கொள்ளலாம். 1இலிருந்து 6 வரை ஏதாவது ஒரு எண்ணை எடுத்துக்கொள்வோம். இதில் 6 சம அளவிலான நிகழ்தகவிற்கு சாத்தியம் உண்டு. எனவே ஒரு சாத்தியம் உள்ளது. நிகழ்தகவு சுழியன் என்று கூறினால்தான் அது முற்றிலும் சாத்தியமற்றது. நிகழ்தகவு 1 என்று கூறினால் கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பு உண்டு. நிச்சயமாக அது நிகழும் என்று கூற முடியும். எப்படியானாலும் ஒரு நிகழ்தகவேனும் நிகழ்வதற்கு அதிகபட்ச சாத்தியம் இருக்கிறது. குறைந்தபட்ச நிகழ்தகவு சுழியன்.
எதிர்ம நிகழ்தகவுகள் இல்லை. ஒன்றிற்கு மேலான நிகழ்தகவு இல்லை. ஒன்றிற்கு மேல் அதிக எண்ணிக்கை கிடைப்பதாக தோன்றியிருக்கலாம். அது பெரும்பாலும் சதவீத கணக்காக இருக்கும். 1 என்பதை சதவீதமாக எடுத்துக்கொண்டால் 100% என்றுதான் கூற வேண்டும். அப்படியானால் இங்கு இருப்பதும் 100% தான். 1 என்பதே 100% சமமானதுதான். நம்மால் 110% நிகழ்தகவு பெற இயலாது. 110% என்பது 1.1க்கு சமம். இது உண்மையில் சுவாரஸ்யமாகவே உள்ளது. பொதுவாக யாரும் இது கண்டிப்பாக நடக்கும் அல்லது இது கண்டிப்பாக நடக்காது என்றுதான் கூறுவார்கள். ஆனால் பெரும்பாலானவற்றில் நடப்பதற்கான சாத்தியத்தை வைத்து நிகழ்வை உறுதிப்படுத்துவோம். சில நேரங்களில் நடக்காமல் இருக்கவும் வாய்ப்பு உண்டு. எடுத்துக்காட்டாக, நாளை சூரிய உதயத்திற்கு சாத்தியக்கூறுகள் எந்த அளவிற்கு உள்ளது என்று கேட்கலாம். அத்தகைய கேள்விக்கு கண்டிப்பாக சூரிய உதயம் நிகழும் என்றுதான் கூற முடியும். ஆனால் எதிர்பாராத சூழலில் மிக பிரம்மாண்டமான கோள் ஒன்று பூமி பந்தின் மீது வந்து மோதினால் பூமியின் சுழற்சியில் மாற்றம் நிகழ வாய்ப்புண்டு. இதையெல்லாம் யார் உறுதியாக கூற முடியும்? ஆனால் அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஒரே ஒரு சாத்தியம் உண்டு என்று கூட கூற முடியாது. நாளைக்கு சூரியன் உதயமாக கூடும் என்று சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் நாளை சூரிய உதயத்திற்கு 0.999999 வாய்ப்பு உண்டு என்று கூறலாம். இதில் எத்தனை ஒன்பதுகளை வேண்டுமானாலும் சேர்த்து கொண்டு போகலாம். 0.9 மீண்டும் மீண்டும் வரப்போவதில்லை. இதன் மதிப்பை 1 என்றே நிரூபித்து விட்டார்கள். இது நம் இயல்பிற்கு மாறாக இருக்கலாம். ஆனால் அப்படி கூறும்போது அதிகபட்ச நிகழ்தகவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. சுழியன் புள்ளி என்பதில் அதிகபட்ச நிகழ்தகவு இருந்தாலும் அது ஒன்றை நெருக்கக்கூடியது. ஆனால் அதை நாம் 1 என்று கூற முடியாது. ஏனென்றால் விண்மீன் போலிகள் நம்மை காமா கதிர்களால் தாக்கிக் கொண்டே இருக்கின்றன. ஆகவே என்ன நடக்கும் என்று யாருக்கு தெரியும்? ஆனால் இதற்கு மிக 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 அதிகமான சாத்தியக்கூறுகள் உள்ளன என்பது உண்மை. இதே போன்ற மற்றொரு நிகழ்தகவு என்னவென்றால், நம்முடைய செல்ல நாய்க்குட்டி மகத்தான நாவலை எழுதப் போகிறது என்றால் சிரிக்க வேண்டாம். நான் படித்து வைத்துவிட்டு போன நாவல் ஒவ்வொன்றாக புரட்டி பார்க்கிறது. எந்த நாவலும் எனது நாய்க்குட்டிக்கு பிடிக்கவில்லை. எனவே தானே ஒரு நாவலை எழுதுவது என்ற முடிவிற்கு வந்துவிட்டது. அது என் விசைப்பலகையின் மீது அமர்ந்து தொடர்ந்து தட்டிக்கொண்டே இருக்கிறது. வார்த்தைகள் ஒரே சீராக ஒழுங்கின்றி இருக்கலாம். ஒரு ஆரம்ப நிலை எழுத்தாளர் அப்படித்தானே இருந்தார். எனது நாய்க்குட்டியும் நாவலை எழுதிவிடும் சாத்தியம் மிக மிக குறைவு. சுழியன் புள்ளி சுழியன் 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 சுழியன்.
சுழியன் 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 1. கிட்டத்தட்ட சுழியன் என்றே சொல்லலாம். எத்தனையோ நாய்க்குட்டிகள் விசைப்பலகைகளை தட்டி கொண்டேதான் இருக்கின்றன. அவை தட்டச்சு செய்த அத்தனை சொற்களை திரட்டினாலும் அது நாவலாகும் சாத்தியமில்லை. ஒரு செயல் எண்ணில் அடங்காத முறை நடந்து கொண்டிருந்தால் ஒரு கட்டத்தில் முழுமை அடைந்து விடலாம். அதுதான் பொதுவான கருத்து. நாய்கள் தட்டச்சு செய்கின்றன என்றாலும் எனது நாய்க்குட்டி தான் நாவலை எழுதுகிறது. இதில் நிகழ்தகவிற்கான வாய்ப்பு எவ்வளவு உள்ளது? இதில் நிகழ்தகவிற்கான சாத்தியம் சுழியன் என்றுதான் கூறுவேன். பல பல சுழியன்களை கூட நாம் சேர்த்து கொள்ளலாம். அப்படி கூறுவதற்கு போதிய காரணங்கள் இருந்தாலும் முற்றிலும் முடியாது என்று கூறுவதற்கில்லை. ஆனால் வெகு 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 நெருக்கமாக பார்த்தால் இறுதியில் சொல்வது முடியாது என்பதுதான். இந்த நிகழ்தகவு அம்சத்தில் நிறைய கற்க முடிந்திருக்கும். அதிக நிகழ்தகவு என்றால் கூடுதலான வாய்ப்புகள் உள்ளன என்று பொருள். குறைந்த நிகழ்தகவு என்றால் அது சுழியன்தான். அதிகபட்ச நிகழ்தகவு என்பது 1. நாணயத்தை சுண்டிவிடும்போது இரண்டு விதமாக நிகழ்தகவும் சாத்தியமாகும். பூவும் கிடைக்கலாம், தலையும் விழலாம். இரண்டு நிகழ்தகவும் பாதிக்கு பாதி உண்டு. நாணயம் எந்த பக்கமும் விழலாம் அல்லவா? 1 கீழ் 2க்கும் அதிகமான நிகழ்தகவு இருந்தால் அது நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். 1 கீழ் 2க்கும் குறைவான நிகழ்தகவு என்றால் அது நடப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. இதுதான் நிகழ்தகவு.